நீங்கள் பார்த்தால் தமிழ் தேசத்தினுடைய வரலாறுக்குள்ளாலே பயணிக்கும். தந்தை செல்வானுடைய காலம், தமிழரசு கட்சியினுடைய காலம், தமிழ் விடுதலை கூட்டணி, அதற்கு பின்னான காலங்கள், பின்னர் போராட்ட இயக்கங்களுடைய காலங்கள், அதற்கு பின்னால் இன்றை வரைக்கும் இருக்கக்கூடிய சமகால சூழல் என்று ஒரு பெரிய பயணம் அதற்குள்ளாக நிகழும். நாங்கள் பல விலைகளை கொடுத்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாம் சரியான ஒரு தலைமைத்துவம் இல்லாதவராக, ஒரு இல்லாத இனமாக, நமக்கு இவர்தான் தலைவர், தமிழ் மக்களுடைய தலைவர் இவர்தான் என்று ஒருவரை சுட்டி காட்ட முடியாத சூழ்நிலையிலே பரிதாபத்துக்குரியவர்களாக நாங்கள் மாறி போயிருக்கிறோம். கிட்டத்தட்ட அறுபது வருடமான ஒரு ஜனநாயக போராட்டம், அதற்கு பின்னால் ஒரு முப்பது வருட ஆயுத போராட்டம், ஒரு நூற்றாண்டு கடந்த ஒரு உரிமைக்கான போராட்டத்திலே இன்றைய வரைக்கும் நம்மால் ஒரு தேர்ந்த தலைவரை ஜனநாயக அரசியலில் சந்திக்க முடியாமல் இருப்பது இந்த இனத்தினுடைய துர்ப்பாக்கியம். அது எங்கே நிகழ்ந்தது என்றால் ஒரு சரியான பயிற்சி களம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் இப்பொழுது ஒரு பயிற்சி களம் உங்களுக்கு தரப்படுகிறது. வரலாற்று சக்கரம் ஏறக்குறைய முப்பது வருடங்களுக்கு ஒரு கால் மீளச் சுழன்று கொண்டிருக்கும். எந்த ஒரு வரலாறும் ஒரே பாதையில் முப்பது வருடங்களில் பயணிக்காது, மிக பெரும் மாற்றத்தை சந்திக்கும். அந்த வரலாற்று சக்கரத்தை நாங்கள் நேரில் தரிசித்தோம். எழுபதுகளினுடைய பிற்பகுதிகளில் ஆரம்பித்த ஆயுத போராட்டங்கள் இரண்டாயிரத்தி பத்துகளிலே முடிவுக்கு வருகிறது. முப்பது வருடங்கள் இரண்டாயிரத்தி பத்தாயிரத்தி நாற்பது எழுபது எண்பதுகளிலே தான் அது முனைப்பு பெறுகிறது. ஒன்பது எண்பத்தி மூணுல கொண்டு வடித்தது, அதோட முனைப்பு பெறுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பது முடிவுக்கு வருகிறது. அதற்கு முன்னர் ஒரு அகிம்சை போராட்டம். இப்பொழுது பதினைந்து வருட சுழற்சி இருக்கிறது. பாதி முடிந்தது. பாதி முடிகிற பொழுது பெரிய அரசியல் பிரளயங்கள் நம்முடைய தமிழ் அரசியலில் நிகழ்ந்திருக்கிறது. இந்த அரசியல் பிரளயங்கள் அடுத்து வரப்போகின்ற பதினைந்து வருடங்களை வேறொரு திசையை நகர்த்தும். அந்த பதினைந்து வருடங்களுடைய முடிவிலே இந்த இனத்திற்கு ஒரு புதியதொரு தலைவர், அது ஜனநாயக வழியாக இருக்கலாம் அல்லது ஒரு அரசியல் தலைமைத்துவமாக இருக்கலாம், ஆழமான ஒரு தலைமைத்துவம் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இன்னொரு பதினைந்து வருடங்களுக்கு நாங்கள் காத்திருக்க வேண்டும். அதற்கு பின்னர் அது அந்த தலைமைத்துவத்தில் ஒரு முப்பது வருடங்கள் பயணிக்கும். பின்னர் ஒரு சூழ்நிலை குழம்பலாம், நேர்படுத்தப்படலாம். கிடைக்கின்ற தலைமைத்துவத்தை எவ்வளவு எவ்வாறு நாங்கள் பயன்படுத்திக் கொண்டு முன்னே போகிறோம் என்பதிலேதான் நம்முடைய இனத்திற்கான விடுதலையும் நம் இனத்திற்கான சமூக சமத்துவமிக்க வாழ்க்கையும் தங்கியிருக்கிறது. எனவே அடுத்த தலைமுறையில் நாம் சொல்கின்ற பதினைந்து வருட தலைவர்கள் நீங்களும் ஒருவராக இருக்கலாம். அந்த தலைமைத்துவத்தோடு இயங்கி பயணிப்பவர்களாக நீங்களும் ஒருவராக இருக்கலாம். அப்படி இருக்க வேண்டும் என்ற வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இங்கே பார்த்திபன் சொல்கிற பொழுது எதிர்கால தரப்பினுடைய அந்த பிரேரணை எதிர்த்த தம்பியினுடைய அந்த கோரிக்கை கேட்டார். நான் அவருடைய அந்த உடல் மொழியை பார்த்தேன். ஒரு தேர்ந்த ஒரு அரசியல்வாதிக்குரிய உடல் மொழி அவருக்கு இருக்கிறது. அவர் உடம்புகிற பொழுதெல்லாம் இந்த வேட்டியும் அவருடைய இந்த போத பொழிந்த அந்த தோற்றமும் ஒரு உண்மையான அரசியல்வாதி. அவர் பேசுவது கிட்டத்தட்ட ஒரு மாவிசநாத போல இருந்தது. அப்படி ஒரு தோற்றம் பொழிவு இருந்தது, அந்த பொழிவு இருந்தது. அவர் எனவே அது உடல்மொழி பேசியது. நான் இந்த இடத்திலே திரு பார்த்திபனுடைய கருத்தை மிக முற்றாக உடன்படுகிறேன். நான் அடிக்கடி என்னுடைய விரிவுரை மண்டபங்களிலும் நான் இளையவர்களை சந்திக்கிற பொழுதும் சமூக முன்னேற்றம் கருதிய உங்களுடைய பாடசாலை அதிபரை போன்ற பெரியவர்களை சந்திக்கின்ற பொழுதும் ஒரு கருத்தை சொல்வது உண்டு. உங்கள் எல்லோருக்கும் ஒரு தராசு, தராசு தெரியும் தானே? இந்த எலக்ட்ரானிக் தராசு இல்லை, முந்தைய கடவுளையே தந்தவுடைய இருக்கு, ரெண்டு தட்டு இருக்கு தராசு. நாங்கள் அந்த காலத்துல சிரட்டையில தராசு கட்டி விளையாடி, நீங்க விளையாடிட்டு வாங்க. நீங்க கைது சிரட்டையில தராசு கட்டி விளையாடினாங்க, கல் போட்டு சாமான் வெரி குட். ஆஹ் அந்த தராசை மனதுக்குள்ளே நினைத்துக் கொள்ளுங்கள். தராசுக்கு ரெண்டு தட்டுக்கள் இருக்கிறது. ரெண்டு தட்டுகளிலும் பாரங்கள் போடப்பட்டிருக்கிறது. ஒரு தட்டிலே எங்களுக்கு உவப்பு இல்லாத விடயங்களாக இருக்கக்கூடிய போதை கலாச்சாரம், வன்முறைகள், கொலை கொள்ளை என்கின்ற விருப்பத்தகாத விடயங்கள் ஒரு தட்டு தட்டிலே நிறைந்து போயிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய சமூகத்திலே அந்த தட்டினுடைய பாரம் அதிகமாக இருக்கிறது. நமக்கு விருப்பமான மத்திய தட்டிலே பண்பாட்டியல் வாழ்வு, ஒழுங்குமுறையான வாழ்வு, சட்ட ஒழுங்கு நிறைந்த ஒரு சமுதாய கட்டுப்பாடுகள் என்கின்ற அந்த தட்டினுடைய பாரம் குறைந்து போயிருக்கிறது. பாரக்கூடிய இந்த தட்டு தாழ்ந்து போயிருக்கிறது. எங்கள் எல்லோருடைய விருப்பம் என்னவாக இருக்கிறது? இந்த பக்கம் இருக்கக்கூடிய தட்டினுடைய பாரம் அதிகமாக அது கீழே வர வேண்டும், இதனுடைய பாரம் குறைய வேண்டும். ஆக குறைந்தது ரெண்டும் சமனாகத்தன்னும் இருக்க வேண்டும். இதற்காக ரெண்டு நுட்பங்களை நாங்கள் பயன்படுத்தலாம். இந்த திராசை எங்களுக்கு ஏற்ற விதத்திலே சீர் செய்து கொள்வதற்கு ரெண்டு நுட்பம் பயன்படுத்தலாம். ஒன்று, பாரம் கூடி இருக்கக்கூடிய தட்டிலிருந்து என்ன செய்யலாம்? பாரத்தை குறைக்கலாம். இரண்டாவது இரண்டாவது என்ன செய்யலாம்? இரண்டாவது என்ன செய்யலாம்? பாரம் குறைத்து இருக்கக்கூடிய தட்டுக்கு பாரத்தை போடலாம். இன்றைக்கு பல பெரியவர்கள் அறியாமையினாலே பாரம் அதிகமாக இருக்கக்கூடிய தட்டிலிருந்து தங்களுடைய பதவியினாலும் தங்களுடைய சமூக உயர்வினாலும் அந்த பாரத்தை குறைக்கலாம் என்று முயன்று கொண்டிருக்கிறார். போதை வருஷத்தை நாம் ஒழித்து விடலாம், வன்முறை கலாச்சாரத்தை ஒழித்து விடலாம் என்று அதற்கான முயற்சிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் ஒருபொழுதும் வெற்றியடையாது. ஏனென்றால் இந்த முயற்சிகள் அனைத்தும் வலுவான திட்டமிடல்களும் வலுவான பின்னணி கரங்களோடும் அது செய்யப்படுவதுண்டு. அதிலிருந்து ஒரு பாரத்தை இறக்குவதாக இருந்தால் நீங்கள் நிறைந்த சவால்களை சந்திக்க வேண்டும். அப்படியானால் நம்மிடம் இருப்பது அடுத்த பக்கத்துக்கு பாரத்தை போடுவதன் மூலமாக இந்த தட்டுடைய பாரத்தை உயர்த்துவது. நாங்கள் போட்டுக்கொண்டே இருப்போம் அடுத்த தட்டிலே. அங்கே பாருங்கள், அங்கே பாரத்தை போடுவோம். மல்லாகம் மகாவித்தியாலயத்தினுடைய மாணவர் நாடாளுமன்ற அந்த இன்றைய நிகழ்வு அந்த தட்டில் ஒரு பாரத்தை சேர்த்திருக்கிறது. நாம் அந்த காரியத்தை இன்றைக்கு நீங்கள் செய்திருக்கிறீர்கள், நல்ல முயற்சி ஈடுபட்டிருக்கிறீர்கள். தமிழ் தின விழா நடக்கிறது, அதுக்கு ஒரு தட்டுக்கு ஒரு பாரம் போடப்படுகிறது. ஒரு கலாச்சார பேரணி நடக்கிறது, அந்த தட்டுக்கு ஒரு பாரம் போடப்படுகிறது. கோயில் திருவிழாவில் எங்கள் பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து நிற்கிறார்கள், தட்டுக்கு பாரம் போடப்படுகிறது.
ஊரே ஒரு துன்பம் நிகழ்கிறது, அங்கு நீங்கள் எல்லோரும் ஒன்றாக இருந்து அந்த துன்பத்திலே நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கை கொடுக்கிறீர்கள், தட்டுக்கு ஒரு பாரம் போடப்படுகிறது. நீங்கள் அடுத்த தலைமுறை வாழ வேண்டும் என்பதற்காக வழிகாட்ட தயாராகிறீர்கள், தட்டுக்கு பாரம் போடப்படுகிறது. எங்களுடைய ஆசிரியர்களும் அதிபர்களும் கடமை நேரத்திற்கு அப்பாலும் பணி செய்வதற்கும் வழிகாட்டுவதற்கும் தயாராகிக் கொண்டிருக்கிறார்கள், தட்டுக்கு பாரம் போடப்படும். இப்படி நாங்கள் போட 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 இந்த தட்டு ஒரு நாள் உயர்ந்துதான் ஆக வேண்டும். எங்கள் தட்டு பாரத்தோடு தாழும். இது நாம் உண்மையான நம்பிக்கை. இந்த தராசு தட்டு கோட்பாட்டை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் இந்த பார்த்திபன் அவர்களும் சொல்லியிருந்தார். சில விடயங்களை நாங்கள் சொல்வது என்பது பிள்ளைகளுக்கு தெரியாத விடயங்களை தெரியப்படுத்துவது போன்றது. நான் உங்களுடைய கருத்தோடு தம்பி உடன்படுகிறேன். மிக அருமையாக, மிக நேர்த்தியாக நீங்கள் இன்றைக்கு ஒரு மாணவர் நாடாளுமன்றத்தை உருவாக்கி காட்டியிருக்கிறீர்கள். நான்.